Welcome back to Gayathri's Realm. படித்ததில் பிடித்தது நல்ல வாழ்வின் ரகசியம். உறக்கமும் இரக்கமும் அளவோடுதான் இருக்க வேண்டும். உறக்கம் அதிகரித்தால் சோம்பேறி என்பர், இரக்கம் அதிகரித்தால் ஏமாளி என்பர். அடுத்தவரோடு ஒப்பிட்டு உன்னை நீ தாழ்த்தி கொள்ளாதே, ஏனென்றால் இந்த உலகத்தில் சிறந்தது உனக்கு நீயே. ஊனம் ஒரு தடையல்ல, ஊன்றுகோலாய் உன் தன்னம்பிக்கை இருக்கும்போது. ஓவியத்திற்கு அழகு சேர்ப்பது பல வண்ணங்கள், அதுபோலதான் நம் மனதிற்கு அழகு சேர்ப்பது நல்ல எண்ணங்கள். எழுதும் பேனாவாக இரு. பிறர் நினைத்ததை எழுதும் காகிதமாய் இருக்காதே, நீ நினைத்ததை எழுதும் பேனாவாக இரு. கடைசி வரை நம்பிக்கை இழக்காதே, ஏனெனில் கடைசி வரியில் கூட உனக்கான வெற்றி எழுதப்பட்டிருக்கலாம். அழகான வாழ்க்கை என்பது ஆடம்பரத்தை சார்ந்தது அல்ல, அன்பையும் அமைதியையும் சார்ந்தது. ஒவ்வொரு விடியலும் உணர்த்துவது ஒன்றைத்தான், இன்னொரு வாய்ப்பு இருக்கிறது, பயன்படுத்திக் கொள் என்று. மற்றவர்களின் வார்த்தைகளை விட அனுபவமே ஒரு உண்மையான வழிகாட்டியாகும். எல்லா பயணங்களும் நாம் நினைத்த இடத்தில் போய் முடிவதில்லை. வழி தவறி போகும் சில பயணங்கள் தான் நமக்கு வாழ்க்கையின் பல பாடங்களை கற்றுத்தருகிறது. கர்வம் கொள்ளாதே, கடவுளை இழப்பாய். பொறாமை கொள்ளாதே, நண்பனை இழப்பாய். கோபம் கொள்ளாதே, உன்னையே இழப்பாய். உன் மனம் ஒன்றுதான் உன்னை வீழ்த்தக்கூடிய ஒரே ஆயுதம். அது தெளிவாக இருக்கும் வரை நீ எவராலும் வீழ்த்தப்படுவதில்லை. வாழ்க்கை ஓர் பயணம் நண்பர்களே. அதில் ஒவ்வொருவரின் பயணமும் தனித்துவமானது, தனித்துவமான திறமைகளை கொண்டது. வாழ்க்கை பயணத்தில் சிலர் பறவை போல் பறக்கிறார்கள், சிலர் மீன் போல் நீந்துகிறார்கள். ஆனால் எல்லோரும் முன்னே செல்கிறார்கள். யாரோடு நம்மை ஒப்பிடுவது? நம்மை நாமே கண்டுபிடிப்போம், நம் திறமைகளை வெளிப்படுத்துவோம். மற்றவர்கள் என்ன சொல்வார்கள் என பயப்படாமல் நம் இலக்குகளை கண்களில் பதிய வைப்போம். கடினமாக உழைப்போம். வெற்றி நிச்சயம் நம்மை தேடி வரும். நம்பிக்கை என்பது ஒரு விதை. அதை நம் மனதில் விதைத்தால் அது வெற்றி என்ற மரமாக வளரும். நம்பிக்கை என்பது ஒரு சக்தி. நம்பிக்கை நமக்கு மலையளவு திறமையை கொடுக்கும். நம்பிக்கை என்பது ஒரு வெளிச்சம். நம்பிக்கை நமக்கு இருண்ட வழியில் வெளிச்சம் காட்டும். நம்பிக்கை என்பது வெற்றியின் அடித்தளம். வெற்றி என்பது நம்பிக்கையின் விளைவு. நம்முடைய இலக்குகளை அடைய முடியாது என்று யார் சொன்னாலும் அவர்களை நம்பக்கூடாது. நம்முடைய நம்பிக்கையை எந்த ஒரு சூழ்நிலையிலும் விட்டுவிடக்கூடாது. நம்பிக்கை இருந்தால் எந்த ஒரு தடையையும் தாண்டி வெற்றி பெற முடியும். நம்பிக்கை வெற்றி பெறும். எனவே நம்பிக்கை வளர்ப்போம், வாழ்வில் வெற்றி பெறுவோம். உண்மையே அழகு. உண்மையாக இருங்கள். உங்கள் தனித்துவத்தை வெளிப்படுத்துங்கள். நீங்கள் யாராக இருக்கிறீர்களோ அப்படியே இருங்கள். உண்மையாக இருக்கும்போது உங்கள் பேச்சில் ஒரு தனிப்பட்ட சக்தி இருக்கும். உங்கள் உண்மை பேச்சு மக்கள் மனதை தொடும், மதிப்பு மரியாதை பெற்றுத்தரும். உண்மை என்பது ஒரு அழகான வைரம். உங்கள் பேச்சில், செயலில் எல்லாவற்றிலும் உண்மையாக இருங்கள். உண்மையை ஒளிரச் செய்யுங்கள். உண்மையாக இருப்பது எளிமையானது அல்ல, ஆனால் அது மிகவும் சக்தி வாய்ந்தது. உங்கள் வாழ்க்கையை மாற்றவும் உலகில் நேர்மறையான தாக்கத்தை ஏற்படுத்தவும் உண்மை உதவும். சிந்திப்போம், தெளிவடைவோம். Thanks for வாட்சிங் our channel.